விவசாயிகள் தான். நம்ம விவசாயிகள் மண்ணுல மீனவர்கள் என்ற விவசாயிகள் கடல்ல விவசாயம் செய்யறாங்க. சோ அவர்களினுடைய கோட்டையில அந்த கடல்ல அன்பு கடல்ல தலைவர் திட்டமிட்டபடி வரப்போகிறார், மக்களை எல்லாம் சந்திக்க போகிறார். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உரைவீச்சு இருக்கிறது.
இப்போ கடந்த முறை பார்த்தீங்கன்னா தொண்டர்களுடைய எழுச்சி வந்து ரொம்ப பயங்கரமா இருந்தது. அவர் வந்து வரதுக்கூடிய ஸ்பாட்ல பார்த்தீங்கன்னா தாமதமா வரக்கூடிய சூழல் உருவாயிட்டு திட்டமிட்டபடி வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. நீங்க பிளான் பண்ணியிருப்பீங்க, அது வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இந்த முறை இதுக்கு எதுவும் ஆல்டரேட் பண்ணியிருக்காங்க?
அதான் வெளியில தெரியாத அன்சங்டு ஹீரோஸ் தான் பாருங்க, எவ்வளவு தன்னார்வலர்கள் சவுந்தரு அமீது ஃபுல்லா மக்கள்லாம் இருக்காங்க. அவங்களே மக்களே என்ன பண்றாங்க, தன்னார்வலர்களா மாறி அந்த டிராபிக் அவங்களே ரெகுலேட் பண்ணிக்கிறாங்க. அவங்களே எந்த ஒரு இடத்துல ஏதோ ஒரு சின்ன சிக்கல் வந்தாலும் அதை சரி பண்ணிக்கிறாங்க. அதனால இப்படி பல விஷயங்கள் வந்து மக்களுடைய அன்பின் காரணமாக தான் நடக்குது. இது ஒரு தன்னெழுச்சி.
ம் ம்.
நிர்வாகிகளை நாங்க கட்டுப்படுத்திடுவாங்க. நெல்லு பானா நிப்பாங்க, உட்காரணும் உட்காருவாங்க, போனா போவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. பட் பொதுமக்களை வந்து நம்ம ரொம்ப இது அவங்க கிட்ட சொல்ல முடியாது. பட் அந்த அன்புக்கு நடுவுல அந்த அன்பு கடல் நீந்தி கொஞ்சம் வேகமா தலைவர் போறதுக்கு அவங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு தந்தாங்கன்னா இன்னும் சௌகரியமா இருக்கும்.
ஸோ இன்னைக்கு திட்டமிட்டபடி இரண்டு இடங்கள்லயுமே தலைவர் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
திட்டமிட்டபடி நடக்கும், மிக சிறப்பாக நடக்கும். மறுபடியும் இது இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு பேச்சு கேட்ட பிறகு, இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அந்த புழுதி அடங்குவதற்கு இன்னொரு ஒரு வாரம் ஆகும். இனி வார வாரம் ஆற வாரம் தான். நன்றி.
ஸோ வார வாரம்.